வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சோப்பை போட்டு கும்புறோம்ல, இருவினைன்றது கும்புதல் தான். ரெண்டுமே மாறி மாறி நடக்கும். அப்பதான் அழுக்கு போகும். அப்ப அது வந்து ஒரு விஷயம் நமக்கு என்ன தெரியும்னா, இந்த உலகத்துல நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதோ ஒன்று செய்யணும். ஏன்னா கர்ம பூமி. இது எதுக்கு தெரியுமா? நாம ஒரு சிலர் வினை செய்வாங்க, இன்னொரு சமயம் வினையை கழிப்பாங்க. வினை செஞ்சா என்ன இருக்குன்னா அது ரிப்பீட் அவங்களுக்கு வரும். அதை அனுபவிச்சு அறிவு விளக்கம் கண்டிப்பா அவங்க பெறுவாங்க. அப்புறம் இன்னொரு சாரர் வந்து வினை செய்வதற்கு அஞ்சி நின்று இறைவனே சார்ந்திருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன நடக்குன்னா, ஆல்ரெடி என்ன வினை இருக்கோ அது மட்டும் கழியும். ஆனா உலகத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. வினையை கழிக்க வந்தவங்க அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருப்பாங்க. புதுசா வினை சேர்க்கிறவங்க இன்னொரு குரூப் இருப்பாங்க, அது நிறைய செய்வாங்க. அவங்களுக்கு மொத்தமா ஒரு சமயத்துல கும்பு கும்புன்னு கும்புதல், அது இன்னொரு பிறவியிலே பல பிறவிகள்ல நடைபெறும். அதனால உணர்ந்து வழிபாடு செய்யும் போது நமக்கு இத்தனை நன்மைகள் இருக்கின்றது. இப்ப நம்ம வந்து உயிரை பத்தி சொல்லிட்டோம், பாசத்தை பத்தி சொல்லிட்டோம், நிறைவுல பதி இறைவன். இறைவனை யாரும் படைக்கல, அவர் சுயம்பு தான். அப்ப இறைவன் எத்தனை பேருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நிறைய எல்லாம் கிடையாது. இறைவன் ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் தான். ஒருவன் எனும் ஒருவன் காண்க. இறைவன் பல பேர் இல்லைங்க, கடவுள் ஒருத்தர் தான். நீங்க உதாரணமா ஒரு நிறுவனத்திலேயே ஒரு கம்பெனி ஓனர் ஒருத்தராக இருந்தால் நல்லா இருக்கும், ரெண்டு மூணு பேர் இருந்தால் பிரச்சனையாக தான் இருக்கும். நம்ம பழைய பார்க்குறோம் இல்லைங்க, தலைமை ஒன்றா தான் இருக்கும். அது அரசியலோ இதோ எல்லா இடத்துலையும் தலைமை ரெண்டாக இருந்தால் பிரச்சனை பார்த்துட்டு இருக்கோம். தலைமை ஒன்றா தான் இருக்கணும். அதனால உலகத்துக்கும் தலைமை ஒருத்தர் தான், பதி ஒருத்தர் தான். என்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதுதான் நம்முடைய சைவ மொழி. இறைவன் ஒருத்தர் தான். ஒன்றே குலம்னா உயிர்களெல்லாம் ஒரே குலம், தேவன் ஒருவன் தான் இறைவன். அப்ப பல கடவுள் ஏயா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கெல்லாம் உயிர்கள் தான், சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிறு தெய்வங்கள். அவங்களுக்கு இங்க என்னையா வேலைன்னா, சிவபெருமான் என்ன ஆணையிடுறாரோ அதை கேட்டு செய்யற வேலை அவங்க. அவங்க எத்தனை பேர் யா இருக்காங்கன்னா மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. இதோட நிறைவு மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. யார் தெரியுங்களா? அவங்க அந்த ஏழு க தெய்வங்களும் நமக்கெல்லாம் குரு, குருமார்கள். அந்த குரு இல்லைன்னா நாமளே கிடையாது. நீங்க இறைவனே கும்பிட வேண்டியது இல்லைங்க. அந்த ஏழு குரு ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க தான் அந்த உலகத்தில் உள்ள ப்ராசஸ் சொல்லல அத்தனை நடத்துறது அவங்க தான். அவங்க யாருன்னு சொன்னா அதுல முதன்மையான குரு அவர் தான் சதாசிவ குரு. அவர் தான் நம்ம குருவுக்கெல்லாம் குரு. இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் முழுமையாக ஆளக்கூடியவர் அவர் தான். அவர் யாருன்னா அவர் கடவுள் இல்லை. சதாசிவர் வந்து கடவுள் இல்லை, கடவுளுடைய அனுகிரகத்தை பெற்ற புனித ஆன்மா, சுத்தமான அது மிக மிக நூறு சதவீதம் புனித ஆன்மா. அவர் தான் சதாசிவர். அவர் தான் இந்த உலகத்தை முழுமையாக ஆளக்கூடியவர். அவர் இறைவனுடைய பரம்பொருள். பரம்பொருளான சிவபெருமானுடைய ஆணையை பெற்று சதாசிவ பெருமான் தான் அத்தனை, அவர் தான் number one head of the department. அவர் தான் தலைமை.
அவர் எப்படியா இருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவர் தான் சிவலிங்க திருமேனியாக ஒவ்வொரு திருக்கோயிலும் அருள்பாலிக்க விட சதாசிவர். நம்ம கோயில்ல சதாசிவருக்கு இங்க முருகநாதர்னு பேரு, அவிநாசியில சதாசிவருக்கு அவிநாசியப்பர்னு பேரு. இப்படிதான். ஆனா அவருடைய அவருடைய ஒரிஜினல் நாமம் என்னன்னா சதாசிவம். அவர் தான் சிவலிங்க பெருமானாக இருந்து அருள்பாலிக்கின்றார். சதாசிவ பெருமானுடைய அவர் தான் எல்லாத்துக்கும் ஜெகத்குரு, குருவுக்கெல்லாம் பெரிய குரு அவர் தான். அதுக்கு அடுத்து ஒரு குரு இருக்கிறார் இல்லைங்களா? அவர் வந்து அம்பிகா குருன்னு சொல்லுவாங்க. அம்பிகை அவங்களே குரு. அது சதாசிவத்தையும் அம்பிகையும் பிரிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு பிரிப்பிட சொல்லும் போது அம்பிகா குரு. அடுத்தடுத்து ஒரு குரு இருக்கிறார், அனந்த குரு அப்படின்னு. அதுக்கடுத்து ஒரு குரு இருக்கிறார், அவரு சீகண்ட குரு அப்படின்னு.
மகேஷ்.
சீகண்ட குரு, சீகண்ட பரமேஸ்வரர். அதுக்கடுத்து ஒரு குரு இருக்கார், ஸ்கந்த குரு, முருகப்பெருமான். இந்த சீகண்ட குருவும் முருகப்பெருமானை பிரிக்கவே முடியாது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, சதாசிவ குரு நேரடியாக சீகண்ட குருவுக்கு உபதேசம் பண்ணிடுவார். டைரக்ட் கரஸ்பாண்டன்ட் உங்களுக்கு சீகண்ட குரு. இந்த சீகண்ட பரமேஸ்வரமும் ஸ்கந்த குருவும் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய அந்த புண்ணிய இடத்துக்கு பேர் தான் திருக்கைலாயம். அவங்க தான் திருக்கைலாயத்தில் இருக்கின்ற சுவாமிகள். இவங்க எப்படின்னா அவங்களே இறைவனையும் பிரிக்க முடியாது. மொத்த பிரி அதாவது அத்வைத சித்தாந்தமாக சிவத்தோடு சிவமாக கலந்திருப்பார்கள். இது சிவபெருமான் வேற, சீகண்ட பரமேஸ்வரர், ஸ்கந்தகுரு வேற, பிரிக்கவே முடியாது. அப்படி ஒன்னோடு ஒன்று கலந்திருப்பாங்க. அவங்கள நம்ம பரம்பொருளாகத்தான் நம்ம கருதணும். அவங்க பரம்பொருள் தான், பிரிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சீகண்ட ஸ்கந்தகுரு வந்து உபதேசம் நந்தியம்பெருமானுக்கு பண்றாங்க கைலாயத்துல. அந்த உபதேசம்தான் சிவாகமங்களும் சைவ சித்தாந்தங்களும். நம்ம நம்ம இவ்வளவு நாள் சைவ சைவ சித்தாந்தம் அங்க சொல்லப்பட்டதுதான், அங்கிருந்து வந்ததுதான். அதனால சைவ சித்தாந்த நெறிப்படி திருமுறை ஓதுகின்ற சிவாகம முறைப்படி சிவாலயங்கள் வழிபாடு செய்கின்ற அத்தனை பேருமே திருக்கைலாய பரம்பரை தான். அதுல எந்த நாமெல்லாம் திருக்கைலாய பரம்பரை. சில பேர் உனக்கு என்னையா பரம்பரைன்னா நம்ம பெருமையா சொல்லலாம் திருக்கைலாய பரம்பரை. இந்த பரம்பரையில நம்ம வந்து நாமளும் ஒருத்தரை சாமி சேர்த்து விட்டாருன்னு சொன்னா அதை விட ஒரு புண்ணியமானது வில உலகத்துல வேற எதுவுமே கிடையாது, வாய்ப்பே கிடையாதுங்க. நம்மள திருக்கைலாய பரம்பரை சந்தோஷமா சொல்லலாம். சில பேர் தவறா சொல்றாங்க, இங்க இருக்க கைலாயத்துக்கு போயிட்டு வந்தவங்க தான் அப்படின்னா இல்லை. சை நம்ம உண்மையான நெறியில் திருமுறை சொன்ன சிவாகமப்படி இல்லைங்க, வேத சிவா இதெல்லாம் ஒரே நூ ஒரே கருத்து தான். வேத நான்கு வேதங்களும் இருபத்தெட்டு ஆகமங்களும் பதினெட்டு புராணங்களும் இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம், புராண இதிகாசங்களும் பதினெட்டு புராணங்களும் பன்னிரெண்டு திருமுறை திருமுறை நூல்களும் பதினான்கு சைவ சித்தாந்த சாத்திர நூல்களும் அனைத்தும் ஒரே கருத்து தான் சொல்லுது. இல்லை மாறுபட்ட கருத்து எங்கும் கிடையாது, ஒரே கருத்து தான் சொல்றாங்க. இது எல்லாமே இறைவனோட அருளால் அருளப்பட்ட ஞான நூல்கள். அந்த நான் ஞான நூல்களை கொஞ்சமாவது நம்ம படிச்சுட்டு வரணும். நான் இன்னொரு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க, சில பேருக்கு அது ஆச்சரியமா இருக்கும். நம்ம பண்டைய நாட்டில் இப்போ நம்ம தமிழ்நாடுனா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அப்போல்லாம் வந்து க அப்போல்லாம் இந்த கர்நாடகா, கேரளா இந்த இதெல்லாம் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்றா தான் இருந்தது. பின்னாடி பிற்காலத்தில் அது பிரிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தமிழகத்துக்குள்ளேயே எடுத்துக்கோங்க, தமிழில் வந்து சென்னையில் ஒரு மாதிரி தமிழ் பேசுகிறாங்க, அந்த நம்ம க கொங்கு மண்டலத்தில் ஒரு மாதிரி தமிழ் பேசுகிறாங்க, பாண்டிய நாட்டில் ஒரு தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் தான், ஆனால் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். அதே மாதிரி தான் அந்த காலத்தில் தமிழை வந்து பேசின ஒரு லாங்குவேஜ் தான் கர்நாடக கன்னடம், இன்னொரு லாங்குவேஜ் மலையாளம், இப்படி தான் எல்லாம் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது, எல்லாம் ஒன்று தான், அதில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆகவே எல்லா இப்போ இதுலேருந்து தான் பாருங்க, இந்த ஞான வேட்கை யாருக்கு ஏற்பட்டதுன்னா தென்னாட்டுக்கு தான் ஏற்பட்டது. முதல்ல பிரபலமானவர் யார்? ஆதிசங்கரர். அவர் யார்? இங்கே இருந்தவர் தான், காலடி. மத்துவர் யாரு? நம்ம கர்நாடகா தான், நம்ம ஊர்க்காரர் தான். அவருடைய பிரதான சீடர் தான் பிரச்சாரம் பண்ணார் ராகவேந்திரர். யார்? நம்ம புவனகிரி, நம்ம சிதம்பரத்துக்கு பக்கத்துல புவனகிரி இருக்குல்ல, அவர் தான் ராக ராகவேந்திரர். தென்னாடு நம்ம ஊர் தான் இல்லைங்களா? மெய்கண்டார் யாரு? நமக்குள்ள நம்மளோட ஒன்றா இருந்தவர் தான். எவ்வளவு நமக்கெல்லாம் மிகப்பெரிய இது. உலகத்துல எங்கேயுமே இப்படி யாரும் இப்படி ஒரு ஞான தானத்தை செய்திருக்க சான்ஸே கிடையாது. இது ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, இந்த ஞான தேடல்கள் பல பல பிறவிகள்ல பல ஆன்மாக்கள்லாம் வந்துச்சு இல்லைங்க, ஜென்ம ஜென்மமா வந்துச்சு இல்லைங்க. ஆனா ஆதிசங்கர முத கொண்டு எல்லாத்துக்கும் வந்திருக்குல்ல, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு பாருங்க மெய்கண்டார். அவர் தான் ஏப்பா நீ புதுசா இன்னும் தேட வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு புள்ளி வச்சுட்டார். அதுதான் சித்தாந்தம்னு பேர். சித்து கூட்டல் அந்தம், அந்தம்னா முடிவு, முற்றுப்புள்ளி. சித்துனா அறிவு, நீ அறிவு தேடலுக்கான முற்றுப்புள்ளின்னு சொல்லிட்டார். சைவ சித்தாந்தம், சைவர்கள் கண்டறிந்த அறிவின் முடிவு அப்படின்னா தமிழ்ல சொன்ன அறிவின் முடிவு அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அப்ப மெய்கண்டார் பதினான்காம் நூற்றாண்டுல நூல் வடிவத்துல எழுத்து பூர்வமா ரிட்டனா எழுதி கொடுத்துருக்கிறாரு. இதுதாயான்னு அதான உண்மை, ரிட்டனா எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி இதுக்கு மறுப்பு நூல் ஏதாவது எழுந்ததால இன்னை வரை எழல. ஏன்னா உண்மைக்கு யாராவது மறுப்பு சொல்ல முடியுமா? இன்னைக்கு வரை யாரும் எழல. இன்னமும் பாருங்க, மெய்கண்டார் வந்து பனிரெண்டு சூத்திரம் தான் சொன்னார் சாமி, முப்பத்தாறு வரி தான். அந்த காலத்துலனா நீங்க புதுசு புதுசா ஒரு நூல் எழுதிட்டா உடனே வெளியிட்ட முடியாது. சென்சார் போர்டு இன்னைக்கு திரைப்படங்கள் இருக்குமா, அன்னைக்கு ஒரு பெரிய சென்சார் போர்டு இருக்கு. அறிஞர் சபையெல்லாம் கூட்டி அந்த நூலை நீங்க அரங்கேற்றம் பண்ணணும். பண்ணும்போது அறிஞர்களெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு எல்லாத்தையும் நீங்க அந்த நூலாசிரியர் பதில் சொல்லணும், கை கட்டி நின்று பதில் சொல்லணும். அப்படி இருந்ததுங்க. பதில் சொல்லாம நீங்க அறிஞர்களோட ஒப்புதல் இல்லாம எந்த நூலுமே வெளியிடாது. மெய்கண்டாரு வெளியிட்டு அந்த பன்னிரெண்டு சூத்திரத்துக்கு அவரே விளக்க உரை சொன்னார். அது எழுத்து வடிவமாக நம்ம படி படிச்சுட்டு இருக்கோம், அவரே தான் விளக்க உரை சொன்னார். எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அன்று. திடீரென்னா ஒரு நூலெல்லாம் நீங்க வெளியேற்ற முடியாது.
இதனாலதான் சாமி பண்ணாரு. பெரிய புராணம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அறிஞர் சபையை நீ கூட்ட வேண்டியது இல்லையா, நானே உலகலாம்னு எடுத்து கொடுத்தேன்னாரு. சாமி சொன்னா ஏதாவது மறுப்பு வருமா? இப்ப நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்க கந்த புராணம், கந்த புராணத்துக்கு முருகப்பெருமான் திகட சக்கரன்னு அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. முதல் நானே எடுத்து கொடுக்குறேன். அப்போ ஒருத்தர் வந்து கேட்டார், திகட சக்கரன் இலக்கண பிழையினாரு. உடனே இவர் கச்சியப்ப சிவாஜி என்ன சொன்னாரு, இது நான் சொல்லலையா அப்படின்னாரு. அப்ப யார் சொன்னா? வெளியில சொல்ல முடியாது, சொன்னது முருகப்பெருமான். நான் நாளைக்கு வந்து சொல்றேன்ட்டு போயிட்டாரு. அவர் சாமி நீங்க எடுத்து கொடுத்தீங்க, இது ஒருத்தர் தப்புன்னு சொல்றாரு, எனக்கு தெரியல அப்படின்னாரு. நாளைக்கு போ, நானே வந்து சொல்றேன்னாரு. அவரே வந்து சொன்னார், அதுக்கு இலக்கணம் சொன்னார். அதனால இறைவன் அருளால் இது வெளியிட்டதுல நூல்கள். இன்னொரு பெரிய ஆச்சரியங்களா, சைவ சித்தாந்தத்துக்கு அந்த தத்துவ கோட்பாட்டை நாடே கொண்டாடுற பண்டிகை பெருவிழா எதுங்களா, அதான் கந்த சஷ்டி பெருவிழா. இது ரொம்ப பேருக்கு தெரியாது. கந்த சஷ்டி பெரு சைவ சித்தாந்தத்துடைய கொண்டாட்டம் தாங்க கந்த சஷ்டி பெரு. அதனாலதான் பாருங்க, சைவ சித்தாந்தம் எப்பவுமே அந்த மெய்கண்டார் குரு பூஜை எப்பவுமே இந்த இந்த நாள்ல தான் வரும் உங்களுக்கு. ஆணவம் யாருங்க? அவர் தான் சூரசம்கா, சூர சூரன். சூரன் தான் ஆணவம்.
சூரபன்மன்.
அவனுடைய தம்பி இருக்கு பார்த்தீங்களா, அவனுடைய தம்பி சிங்கமாசுரன், அவன் தான் கண்மம். அவனுடைய தம்பி தாரகாசுரன், அவன் அவனுக்கு தம்பி இல்லைங்களா. இதான் மாயை. மாயை, கண்மம், ஆணவம். சூரபன்மன், சிங்கமாசுரன், தாரகாசுரன். அப்ப ஆணவம் தான் பெரிய எண்ணெய். அமெரிக்காவை பெரிய எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. இவர் சொல்லிட்டு இருக்காருல்ல, பெரிய எண்ணெய்க்கு வேற வேற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. பெரிய எண்ணெய்னா ரொம்ப ஆணவ போக்கோட தெரியுதுன்னு அர்த்தம். அவர் தான் சூரபன்மன், ஆணவ போக்கத்தோட அண்ணன் இருப்பார். அவருக்கு ரெண்டு குட்டி தம்பி உண்டு, சிங்கமாசுரன், தாரகாசுரன். மாயை, கண்மம், இந்த மூணையும் எங்க இருக்குதுங்க? நமக்குள்ளதான் இருக்கு. ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளே இருக்கு. இதை யாரு வெல்ல முடியும்? யாராலையும் வெல்ல முடியாது. அதை ஒரே ஒருத்தர் தான் வெல்வார், அவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வேற, சிவபெருமான் வேற அல்ல. ஐந்து முகம், ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து ஆறு முகம் ஒன்றாகி வந்தார்னார் குமரகுருவர் இல்லைங்களா. அவர் நீங்க குமரகுருவருடைய கந்தர்கலி வெண்பா படிங்க, கந்த புராணம் சைவ சித்தாந்தம் சாரா புழிஞ்சு கொடுத்துருப்பார். அதை விட இவ்வளவு சாட்டா யாரும் சொல்ல முடியாது, இவ்வளவு சாட்டா யாரும் சொல்ல முடியாது. அப்படி ஆணவம் கண்மம் மாயையை முருகப்பெருமான் என்ன இப்படி நீக்கிறாரு? ஆணவம் கண்மம் மாயைன்னா வெளியில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், வெளியிலே கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள ஆணவம் கண்மம் மாயை யாருங்க நீக்க முடியும்? சொல்லுங்க பாப்போம், யார் நீக்க முடியும்?
இறைவன் தான், இறைவன் தான் நிற்கணும்.
அவர் யாரு? நம்ம கந்த புராணப்படி யாரு?
குரு பெருமான்,
முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீக்கினாரு. நல்லா யோசிங்க. ஆணவம் கண்மம் மாயத்தை யாருங்க நீக்கிறா?
சிவபெருமான்.
என்னய்யா?
வேல் வேல்
வேல் அதான் முக்கியம். வேல் தாங்க நீக்குது. யாருடைய வேலுங்க? முருகப்பெருமான் கையில் உள்ள வேல் தான் நீக்குது. வேலுடைய சின்னம் தான் ஞானமுங்க. ஞானம், ஞான வேல் தான் அதுக்கு பேரு.
ஞானம் தான்.
ஞான வேல் கொண்டு எரிந்தால் ஒழிய இந்த ஆணவம் கண்ம மாயை உயிரிழந்து நீங்கவே நீங்காது. அதான் அதனாலதான் நம்ம சாமி வந்து ஞானவேல் கொண்டு எரிந்து அந்த ஆணவத்தை போக்கி அந்த ஆணவத்தை ஆணவம் மண்ணுக்காய் நீங்கிருச்சு. அது யாருக்கிட்ட இருந்தது? உயிரில தான் இருந்தது. அப்படியே அந்த உயிரை புனித வண்ணமாக்கி தன்னுடைய திருவடியில வச்சுக்கிட்டார். இதுதான் சூரபன்மன்றது. வேற யாரும் இல்லைங்க, அது நாம தாங்க. அந்த சூரபன்மன் ஆணவம் கண்மம் மாயையை வேல் கொண்டு எறிந்து தன்னுடைய புனித திருவடி நிழலில் வைத்தால் அது பேரின்ப பெருவாழ்வு இல்லைங்களா? அப்படிப்பட்டவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் எப்படிப்பட்டவராக இருப்பாரு? நம்மளுடைய ஆணவமும் கண்மும் மாயை நீக்கிற சாதாரண விஷயமாங்க. இன்னமும் எளிமையா ஒரு வார்த்தை சொல்றேன், இது கூட கொஞ்சம் கஷ்டமா தெரியும். இதுல ரொம்ப நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் இந்த இடத்துல சொல்றேன். ஒரு தாய் இருக்குது, அந்த தாய்க்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, ஒரு ஆறு மாச குழந்தை இருக்குது. அது வெளியே போயிடுச்சு, மோசன் போயிடுச்சு அப்படின்னா மோசன் போனாவே எல்லாம் அசூயா தானே பார்ப்போம். அந்த தாய் அப்படி பார்த்தாளா? தன்னுடைய கையை தொட்டு கிளவுஸ் போட்டு கழுவுனாளா? அப்படியே கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு மார்போடு அணைச்சிக்கிறான். இதைத்தாங்க நம்ம சாமி செய்கிறாரு. நம்ம மலம் இருந்திருக்கிறோம், ஆணவம் கண்மம் மாயின்ற மனத்துல மனமோடு மனமா இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு அசூயே படலை. அப்படியே வாரி அணைச்சிட்டு அதெல்லாம் கழுவி நீக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு தன்னோடு அணைத்துக் கொள்கின்றார். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி தான் முருகப்பெருமான் இல்லைங்களா? அத்தைப்பற்றிய முருகப்பெருமான் நல்லா பாருங்க, முருகப்பெருமான் வேறு மெய்கண்டார் வேறு இல்லை. நீங்க மெய்கண்டார் படத்தை பார்த்தா நமக்கு என்ன தோணும்? திருவாவினன்குடியில இறைவன் இருக்கிறார் பாருங்க, அந்த திருமேனி உங்களுக்கு கண்டிப்பா தோணும். திருவா குழந்தை வண்ணத்துல ஞானவேல் கொண்டு அப்படியே அழகா பார்த்தாவே எனக்கு எனக்கு பார்த்தாவே எனக்கு மெய். அதே மாதிரி அருணகிரிநாதர் அங்க போகும்போது அவர் காட்சி மெய்கண்டாரா தான் காட்சி இருக்கிறாரு. திருப்புகழ்ல மெய்கண்ட விரல் பெருமானேன்னாரு, மெய்கண்டான்னு கூப்பிடுறாரு. திருவாவினன்குடிக்கு போன அருணகிரிநாதர் மெய்கண்டா அப்படின்றாரு. அது திருப்புகழ்ல பதிவு செய்திருக்கிறாரு, மெய்கண்ட விரல் பெருமானே. மெய்கண்டாரா தெரிஞ்சிருக்கிறாரு. மெய்கண்டார் எப்படி அவதாரமானாரு? திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தின் மூலமா தான் மெய் இன்னைக்கு அதானே படிச்சோங்க.
அதான்.
அவங்க கூட மெய்கண்டாரோட அம்மா அப்பாவுக்கு குழந்தை இல்லை.
பேயடையா.
குருநாதர்கிட்ட போய் கேட்குறாங்க. திருஞான சம்பந்தர் ஏடு சாட்டி பார்க்கிறாரு. பேயடையா பிரிவுன்னு பாட்டு பாட்டு வருது, அதான் பரிகாரம். அந்த பரிகாரத்தின்படி முக்குடம் நீ முக்குடம் நீராடி இறைவனை தரிசித்தாங்க. அந் அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் மெய்கண்டாரு. இவ்வளவு ஞானசம்பந்தர் மூலம். இப்ப ஞானசம்பந்தர் வேறு மெய்கண்டார் வேறுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இன்னொரு விஷயம், மெய்கண்டாருக்கு எத்தனை வயசுங்க? ரெண்டு வயசு. ஞானசம்பந்தருக்கு எத்தனை வயசுங்க? மூணு, அஞ்சு, மூ ரெண்டு, மூணு, அஞ்சு. இந்த அஞ்சு வயசு குழந்தை தான் குமரகுருபரர் கந்தர்கலி வெண்பா பாடிச்சு. இந்த மூணையும் நீங்க பிரிக்கவே முடியாது. நம்மளுடைய ஞானாசிரியர் எல்லாமே குழந்தைகள்ங்க. இறைவன் வந்து பாருங்க, குழந்தையா வந்துதான் நமக்கு வந்து அவ்வளவு அறிவு புகட்டுறாங்க. இன்னைக்கும் நம்ம சொல்லுங்க, நம்மளுடைய அறிவு நம்மளுடைய குழந்தைகளால் மேம்படுங்க. நம்ம வீட்டுல சின்ன குழந்தைகள் கேட்கிற கேள்வி பாருங்க, நம்மளால பதிலே சொல்ல முடியாது. அப்படி கேள்வி கேட்டு நம்மளை சிந்திக்க வைக்கிறாங்க. அதனால நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் முருகான் தான் சொல்லுவாங்க. நம்ம பண்பாடு குழந்தைகளை முருகன் தான் சொல்கின்ற அந்த நிலை உண்டு. அத்தனுடைய ஞான வள்ளல்களாக நம்ம நம்மளை எல்லாம் ஆட்கொண்டு நம்மளை எல்லாம் அந்த அருள் வழியில் நின்று நம்மளுடைய அந்த ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த முக்குற்றங்களை எல்லாம் நீக்கி புனிதமாக்கக்கூடிய அந்த வள்ளல் பெருமானாகிய ஞான வள்ளலாகிய மெய்கண்ட பெருமானை வணங்கக்கூடிய ஒரு பெரும்பாக்கியம் நமக்கு எல்லாம் இன்று கிடைச்சிருக்குது. நம்ம வாரம் மாதம் மாதம் சிந்திக்கிறோம் இல்லைங்களா? அது ஒரு அது ஒரு பெரிய விஷயம்தான். நம்ம அந்த குரு பூஜை நிலையில அந்த சித்தாந்தத்தையும் அவங்களையும் பற்றி சிந்திக்கிறதுக்கு ஒரு புனிய இது வேண்டுங்க. அதாவது இப்போ நம்ம விட என்ன சொல்லணும்னா, மாணிக்கவாசகர் சொன்ன வாக்கைத்தான் சொன்னோம். நம்மளுடைய வினைகள் எல்லாம் போகணும்னா என்ன சொல்லுங்க சொல்லுங்க, ஞானிகளை பற்றியும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பற்றியும் நீ பேசிக்கிட்டே இருவோம், வினையெல்லாம் போனார். நான் சொல்லலை, மாணிக்க வாசகர் தான் சொன்னார். இந்த வரி என்னங்க? முன்னை வினை முழுவதும் மோய உரைப்பன் யான்னார். முன்னை வினைகளெல்லாம் போக, மோயன்னா மொத்தமா அழிஞ்சு போக, நான் உன்னை பேசிக்கிட்டே இருப்பேன், நீ சொன்ன சாஸ்திரங்களை எல்லாம் நான் ஓதிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அப்படி சொல்ல சொல்ல கேட்க கேட்க நம்மளுடைய வினைகளெல்லாம் கழியும் என்பதுக்கு எந்த விதமான சந்தேகமும்.
தீவண்ணர் தீவண்ணர் திறமுருகால் பேசாராயின்.
ஆ தீவண்ணர் திருமுருகால் பேசாராயில் நாவுக்கரசர் வாக்கு. இப்படி நம்ம பேச பேச கேட்க கேட்க வினை கழியும். அதைத்தான் சத் சங்கம்னார். சத்துனா உண்மை, சங்கம்னா கூட்டம், உண்மையை பேசக்கூடிய கூட்டம். அதை புரிஞ்சுக்கணும், உண்மையை பேசக்கூடிய கூட்டம். இன்னைக்கு நிறைய பேர் கூடுறாங்க, அது என்ன பேசுவாங்க நமக்கு தெரியல. முருகநாதர் சன்னிதானத்துல அவர் அருளால் நம்ம உண்மையை தான் பேச முடியும், இல்லைன்னா அவர் நம்மளை வெளியே போக சொல்லிடுவார். ஏன்னா உண்மை பொருள் சத்து, சத்துனா உண்மை பொருள்னு அர்த்தம். சித்து அறிவு பொருள்னு அர்த்தம். ஆனந்தம் அவரே தான். அதாவது அதாவது உண்மையும் அறிவும் சேர்ந்தா ஆனந்தம் வருங்க. இப்ப நம்ம உண்மையும் அறிவும் சிந்திச்சா நமக்கு கிடைக்கக்கூடியதான் ஆனந்தம். சத்து என்பது உருவகத்துல சொன்னா சிவபெருமான், சித்து என்பது உருவகத்துல சொன்னா அம்பாள். இருவரும் சேர்ந்தால் அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் முருகன், அவர் தான் ஆனந்தம். அத்தகைய சச்சிதானந்த சிவபெரும்பெரும்பொருளால் முருகப்பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த சஷ்டி விரதம் இருப்பெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமானது. இன்னொன்று பாருங்க, விரதம் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப பேர் சாப்பிடாம இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. அது அதுவும் ஒண்ணுதாங்க. நீங்க சாப்பிடாம மட்டும் இருந்துட்டு பலவிதமான சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருந்தா அதுல ஒரு பயனும் இல்லை.
பயன்
இறைவனை நினைப்பதே விரதம். இறைவனுடைய அடியார்கள் அருளிய அருள் நூல்களை ஓதுவது விரதம். அந்த ஓதியலுடைய பொருள் நலங்களை சிந்திப்பது விரதம். இதுதான் உண்மையான விரதம். அந்த விரதத்தை நாம் கடைபிடித்தால் இறைவனுடைய அருளை நாம் பெறலாம். இனிமேல் இந்த ஆறு நாளும் பாருங்க, ஆறு நாள் இறைவனை ஆறுமுக பெருமானை வணங்கினால் அவர் கையில் இருக்கிற வேல்னால நம்மளுடைய ஆணவம் கண்ணு மாயம் கண்டிப்பாக நீங்கும்.
ஆனந்தம்.
அதனாலதான் ஊர் பெரியவங்க பாருங்க உருவகப்படுத்திருக்காங்க. இந்த சித்தாந்தத்துல எல்லாத்துக்கும் பொதுமக்கள் போய் சென்றடையாது.
ஆமாம், புரியாது.
இதெல்லாம் ரொம்ப கடினமானதுங்க. ரொம்ப படிச்சவங்க மட்டும்தான் படிக்க முடியும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன்.
ஆ சரி.
ஏன்னா எங்க குருநாதரை நாங்க நினைக்கணும் இல்லை, நல்ல வேளை சிவ சிவா நினைச்சிட்டே வந்தேன். குருநாதரை என்னைக்கு நம்ம மறந்துடக்கூடாது இல்லைங்களா? எப்படின்னா இதுல போய் கேட்க, எங்க சைவ சித்தாந்தம்லாம் ரொம்ப ரொம்ப படிச்சவங்க தானங்க படிக்க முடியும்.
ஆ
பிஹெச்டி பண்ணவங்க, டாக்டரேட் பண்ணவங்க, இவங்க தானே எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்களாலங்க என்னங்க படிக்க முடியுமா அப்படின்னு அப்படி யாரும் தயவு செய்து நினைச்சுறாங்க. இன்னமும் பல பேர் அப்படிதான் சொல்றாங்க. அப்படி வந்து தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை. நீங்க வந்து தமிழை ஒருத்தர் பேசுனா கேட்க தெரியுமா இல்லையா எல்லாத்துக்கும்?
அவ்வளோ
நம்மளாம் தமிழர்கள் தான். தமிழ் கண்டிப்பா ஒருத்தர் பேசுறாருன்னா கண்டிப்பா நம்ம கேட்கக்கூடிய அறிவு நமக்கு சாமி கொடுத்துருக்குறது. அது போதுங்க. நீங்க நிறைய எம்ஏ எம்எட்டு அந்த டிஎட்டுன்னு நீங்க எதையுமே நீங்க படிக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? சொல்ற கற்றலில் கேட்டல் நன்று. நீங்க கேட்டா மட்டும் போதும். நீங்க எதையுமே படிக்க தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. படிச்சவங்களுக்கு தான் இதுன்னு சொன்னா இப்ப சாமி ஏதோ ஓர வஞ்சனை பண்ற மாதிரி இல்லையா? படிச்சவங்க நம்ம நமக்குன்னா இல்லையான்னு இல்லையா, நீ கேட்டாவே போதும். நாங்க அதான் கற்றலில் கேட்டல் நன்று. அப்ப நீங்க படிக்க வேண்டாம். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிய இருந்த பெரியவருங்க சிவமையாவுங்க. அதான் சொல்றேன், அவருக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, பள்ளிக்கூடத்துக்கே போகல. தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரை வாழ்ந்த மிகப்பெரிய மகான். ஆனா பாருங்க, அவர் எழுத படிக்கலாம் தெரியாது. அவர் வந்து சித்தாந்த வகுப்பு அவினாசி கோயில போய் கேட்பார். அவருக்கு எழுத படிக்க தெரியாது. இத்தனைக்கு அவரு ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பெரிய புண்ணியம் ஒண்ணு சண்டேஸ்வரர் பெருமானை தான் செஞ்சாரு. அதனாலதான் அவருக்கு ஞானம் கிடைச்சது இல்லைங்களா? இல்லைங்களா? இறைவனோட இறைவனா இருக்காரு. பஞ்சமூர்த்திகள் அவர் ஒருத்தர். அவர் வந்துங்க அவினாசி கோவிலுக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் கிராமத்துல வாழ்ந்த பெருமான். அவர் நடந்தே போய் பெரியவங்கெல்லாம் சித்தாந்தம் சொல்லுவாங்களாம். அப்போ வந்து கருணாம்பிகை சித்தாந்த சபைன்னு அவினாசியில் இருந்தது. அதுல போய் உட்காந்து ஒரு ஓரமா பாடம் கேட்பாங்களாம். ரொம்ப பெரிய பெரியவங்களாம் பாடம் கேட்பாங்களாம். அவர் நல்லா காதுல கேட்டு கேட்டு அந்த பாடல்கள்லாம் மனப்பாடம். மெய்கண்டார் பெருமானுடைய சிவஞான போதத்துக்கு விளக்கவரை செஞ்சா அவருடைய சீடர். அவர் அவர் வந்து சகலாகம பண்டிதர், சகல நூல்களையும் கட்டி பாண்டித்யம் மிக்கவர். அவர் சிவஞான சித்தி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நூல் செஞ்சார். அது ஏறத்தாழ முன்னூத்தி சொச்சம் பாடல்கள் அடங்கியதுங்க. ரொம்ப நுட்பமானது. அதுல உள்ள அதுல இல்லாத செய்தி உலகத்திலே கிடையாது. அந்த நூலுடைய சிறப்பை ஒருத்தர் சொன்னாருங்க. என்ன தெரியுமா? உலகத்துல தத்துவ சாஸ்திரங்கள் அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா எந்த வேணா எடுங்க, தத்துவ சாஸ்திரங்கள் அவங்கவுங்க செஞ்சிருப்பாங்க, பிலாசபி நூல். அந்த நூலெல்லாம் மொத்தமா அடக்குனா அது எங்க இருக்குன்னா சிவஞான சித்தியார்ல இருந்து ஒரே ஒரு பாட்டுல அதுல பாதியில இருக்கிறான். அந்த நூலை முழுசாகவே மனப்பாடம் செஞ்சவர் நான் சொன்ன பெரியவர். அவருக்கு எழுத படிக்கவே தெரியாது. மனப்பாடம் பெருசு பெருசு இல்ல, அதை கேட்டு கேட்டு ஒவ்வொரு பாடங்களுக்கும் விளக்க உரை சொல்லுவார், நீண்ட விளக்க உரை சொல்லுவார். ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்வதை போல சொல்வார். இதுக்கு படிப்பு வேணுமா? நிறைய நிறைய டிகிரினா ஒன்றும் எதுவும் வேண்டியது இல்லைங்க. அவர் படிச்சார். இப்ப பாருங்க, மிகப்பெரிய அவர்னால தான் நாங்களே சித்தாந்தம் சித்தாந்தம் அவரால் தான் அவரால் அவர் மூலம் தான் எங்களுக்கு கிடைச்சது. அதனால இந்த இடத்துல ஐயாவுடைய திருவடி நம்ம வணங்கி கொள்ளணும். அவர் அவருடைய உண்மையா அவர் சிவாந்தா எல்லாம் சொல்லுவாங்க, உண்மையா இருக்கிற பழனிச்சாமி பழனியாண்டவராக தான் நாங்கள்லாம் அவரை பார்க்குறோம். அவருக்கு ஒரு மாசம் தான் இல்லை, நூறு வயசு பூரணமா வாழ்ந்தாருங்க. கரெக்டாக அந்த ஒரு மாசம் வந்து அவர் நூறு நூறு வயசு வாழ்ந்திருப்பார். கடைசி வரை சித்தாந்தம் பேசுவார். கடைசி காலம் வரை சித்தாந்தம் நம்ம கூட பேசுவாருங்க. அவ்வளவு எளிமையா இந்த தத்துவங்கள்லாம் முப்பத்தாறு தத்துவங்களை ரொம்ப எளிமையா சொல்லுவார். எங்க போய் படிச்சாரு இல்லைங்களா? அவங்க பாருங்க, அவர் அவர் ஒன்னே ஒன்று சொன்னார். இன்னும் பாருங்க, நான் என்னையா செஞ்சேன்னு கேட்டார். அவிநாசி கோயில போய் விளக்கு போட்டேன் ஏன்னாரு. சாதாரண இல்ல, சாமி சொல்றாரு. யாருக்கு? திருநாவுக்கரசர் பெருமாள்.
விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானம், மெய்நெறி ஞானமாகும்.
விளக்கிட்டார் பேரு சொல்லில் மெய்நெறி ஞானமாகும். யாரெல்லாம் திருக்கோயில போய் விளக்கு போடுறீங்களோ உங்களுக்கு ஞானம் சித்திக்கின்றார். உயிர்களுடைய அந்த கடைசி உச்சம் எது தெரியுங்களா? ஞானம்தான். ஞானம் மட்டும் ஒருத்தர் பெற்றுட்டா உலகத்துல எதுவுமே வேண்டியதில்லை, அதுக்கு மேலான ஒண்ணுமே கிடையாது. ஞானம் பெற்றவருக்கு மட்டும்தான் இறைவனுடைய திருவடி சேர முடியும். அந்த விளக்கிட்டதுனால அந்த ஞானம் கிடைச்சிருக்கு பாருங்க. அதனால சின்னதான் விளக்கு போட்டார். பெரியவங்களாம் சித்தாந்தம் சொன்னாங்க, காதால கேட்டார், ஞானம் அடைந்தார். அவருடைய ஆசீர்வாதத்துல நாமளும் ஏதோ ஒரு சிறிதளவுக்கு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். அதனால இது எல் இது எதுக்கு சொல்றேன்னா, ரொம்ப பயந்துக்க வேணாம் அப்படின்ற அடிப்படையில சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை என்பதை சொல்லி மெய்கண்ட பெருமானுடைய அருளால நாமெல்லாம் அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்று இவ்விடத்திலே எல்லா வல்ல உமையொரு பாகனாருடைய பொன்னார் திருவடி சப்தகுரு, சப்தகுரு தான் அண்ட சராசரியில இயக்கின்ற மகாகுரு. அப்படி மகாகுரு மக்களான அந்த சப்தகுரு பெருமாக்களுடைய பொன்னா சப்தகுரு வணங்கினா அனைத்து எல்லா குருவும் அவங்கள தான் வணங்குறாங்க. அது எல்லா குருவும் சப்த குரு, குருவருள் இல்லைன்னா திருவருள் இல்லை, குரு தான் முக்கியம். குருவே சிவம் என்று கூறினான் நந்தி அப்படின்னுவார் திருமூல நாயனார். ஆகவே நல்லா பாருங்க, நமக்கு சித்தாந்தம் யார் யா சொன்னா அப்படின்னா நந்தியம்பெருமான் தான் சொல்லியிருக்கிறார். சிவபெருமான் நகர சிவபெருமான் நந்தியம்பெருமான் நந்தியம்பெருமான் வந்து அகச்சந்தான குருவர்களான சனகாதி உடைய முனிவர்களுக்கு அருளினார். அவங்க பக்குவமுள்ள முனிவருக்கு அருளி அப்படியே நில உலகத்துல வந்ததுதான். இது வந்து கைலாயத்திலிருந்து வந்த ஞான உபதேசம் என்பதை நாம் சிந்தித்து திருமுருகன் பூண்டியிலே கைலாய நாதனையே காணலாமேன்னார் நாவுக்கரச பெருமான். நாம இப்ப எங்க வீடு இருக்கோம்? கைலாயத்துலதான் இருக்கோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை நம்ம முதல்ல நம்பணும். இப்ப ஆடி அமாவாசைக்கு கைலாயம் கைலாய காட்சி காணலாம். எங்க? திருவையாறுல. நாங்க வருஷம் வருஷம் போவோம். ஒரு வருஷம் திரு அங்க திருக்கைலாய காட்சி திருவையாறுல கண்டுட்டு வர்ற வழியில திருக்கலை யாத்திரை வந்தோம். அப்படி திரு எறும்பியூருக்கு வந்தோம். திரும்பி திரு எறும்பியூர் தரிசனம் பண்ணும்போது அங்க ஒரு பத்து அடியார்களுக்கு அங்க பாண்டியன் ஐயான்னு மிகப்பெரிய ஞானி அவர், அவர் வந்து பெரிய புராணம் சொல்லிக்கிட்டு இருந்தார். நாங்களும் உட்காந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து கேட்டோம். அப்புறம் ஐயா எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னாரு. நாங்கள் வந்து அப்படியே தலத யாத்திரையாக வந்தவங்கள அப்படியே திருவையாறுல கைலாய திருவையாறுலேயும் தரிசனம் பண்ணோம். ஓ, கைலாயத்திலிருந்து வருகிறீர்கள் அப்படின்னார். உங்கள் அனைவருக்கும் வணக்கம்னாரு. எங்களுக்கு முதல்ல புரியல, முதல்ல புரியல. அப்புறம் கேட்டோம், புரியலையா, நீங்க கைலாய தரிசனம் தானே போனீங்க, அது கைலாயம் தானே அப்படின்னாரு. ஆமாங்க, அதை நம்ம முதல்ல நம்பணும் இல்லைங்களா? அதுதான் உண்மை. ஆகவே நம்ம கைலாயத்துல தான் இப்ப நம்ம இந்த மெய்கண்ட பெருமானுடைய அளித்த அந்த உபதேசத்தை நாம் சிந்தித்தோம் என்பதை சொல்லி இதுவாறும் பொறுமையாக கேட்ட அத்தனை அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும் எண்ணில் நல்ல கதியாம் சிவகதிக்கு நம்மையெல்லாம் இட்டுச் செல்லவும் குருவருளையும் திருவருளையும் மீண்டும் பிரார்த்தனை செய்து அடியனுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கின்றோம்.